ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Thilagakumar. வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா வரலட்சுமி விரதம். அதனால் எங்கள் கோயிலில் கிட்டத்தட்ட ஒரு 100 பேர்த்துக்கு மேலே இன்றைக்கி பூஜை பண்ண போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அழகிய கல்வாய் மலை அடிவாரத்திலே அமைந்துள்ள நமது செருவாச்சூர் கிராமத்திலே அமைந்துள்ள அண்ணா நகர் என்கின்ற கிராமம் ஒரு அழகிய
அங்கே என்ன பார்வை, இங்கே பார்க்கணும்.
செருவாச்சூர்
பூசுங்க.
அழகிய கல்வாய் மலை அடிவாரத்திலே அமைந்துள்ள நமது செருவாச்சூர் கிராமத்திலே அமைந்துள்ள அண்ணா நகர் என்கின்ற கிராமம் ஒரு அழகிய மலைகள் சூழ்ந்த கிராமம். ஒரு தேங்காய் தட்டுல வை. அழகிய மலைகள் சூழ்ந்த கல்வாய் மலை சூழ்ந்த நமது செருவாச்சூர் கிராமமாக அமைந்துள்ள அண்ணா நகர் என்று சொல்லப்படுகின்ற அழகிய கிராமத்திலே நமக்கெல்லாம் நல்லது வழங்கக்கூடிய எல்லாம் கொஞ்சம் அமைதியாக இது வந்து விளக்கு பூஜை. நாம என்ன செய்யணுமோ அதை எதிர்கொள்ளிக்கணும். அதனால தயவு செய்து வீட்டுல போய் உங்க கூட பேசினா கூட நான் பொழுது இந்த வேலையில முடிச்சுட்டு உங்கள்கிட்ட பேசலாம். அதனால கொஞ்சம் அமைதியா இருந்து இது ஒரு பாக்கியம் உங்களுக்கு இந்த ஆடி மாசத்துல. அதை நீங்க என்ன ஆடி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பூஜை நடக்கப்படுகிறது. கூடி நாம் ஒரு பூஜை செய்தோம் என்றால் அந்த பூஜையிலே பலன்.
சரணம். அம்மா, கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. நாம ஒரு பூஜை செய்யறோம், அந்த திருவிளக்கு பூஜை செய்யறோம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குடும்பத்துல ஆயிரத்தெட்டு கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டங்கள்லாம் நீங்கணும், நம்ம குடும்பத்துல ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்கணும் அப்படின்னு மனமார ஒருமித்த கருத்தாக நாம இந்த திருவிளக்கு பூஜையை செய்தோம் என்றால், இந்த திருவிளக்கு பூஜையில் இருக்கக்கூடிய கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை அந்த குடும்பத்தில் உள்ள பெண்கள் தன்னுடைய முகபாவனையை சிரித்து அந்த கஷ்டத்தை. ஓம் ஈஸ்வரிய லட்சுமியை போற்றி, ஓம் ஈகை லட்சுமியை போற்றி, ஓம் உண்மை லட்சுமியை போற்றி, ஓம் உதய லட்சுமியை போற்றி, ஓம் உத்தம லட்சுமியை போற்றி, ஓம் உதய லட்சுமியை போற்றி, ஓம் உத்தம லட்சுமியை போற்றி, ஓம் ஏக லட்சுமியை போற்றி, ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியை போற்றி, ஓம் ஒற்றுமை லட்சுமியை போற்றி, ஓம் ஒளி பிரகாச லட்சுமியை போற்றி, ஓம் ஓங்கார லட்சுமியை போற்றி, ஓம் ஔதரிய லட்சுமியை போற்றி, ஓம் ஔஷத லட்சுமியை போற்றி, ஓம் ஔபாசன லட்சுமியை போற்றி, ஓம் ஆமா, சக்கரை பொங்கல். ஆமா, ஆமா. என்ன சக்கரை பொங்கல், அதெல்லாம் வைக்காது. சக்கரை பொங்கல் சொன்னதான் நீங்க அதெல்லாம் தெரியும். சரிங்களா? அதுதான் வைக்கணும். சர்க்கரை பொங்கல். உபாசன லட்சுமியை போற்றி, ஓம் ஊர்ஜித லட்சுமியை போற்றி, ஓம் எட்டு லட்சுமியை போற்றி, ஓம் ஏக லட்சுமியை போற்றி, ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியை போற்றி, ஓம் ஒற்றுமை லட்சுமியை போற்றி, ஓம் ஓங்கார லட்சுமியை போற்றி, ஓம் அவதாரிய லட்சுமியை போற்றி, ஓம் ஔஷத லட்சுமியை போற்றி, ஓம் ஔபாசன லட்சுமியை போற்றி, ஓம் கருண லட்சுமியை போற்றி, ஓம் கனக லட்சுமியை போற்றி, ஓம் கபில லட்சுமியை போற்றி, ஓம் கந்த லட்சுமியை போற்றி, ஓம் கஸ்தூரி லட்சுமியை போற்றி, ஓம் சந்தான லட்சுமியை போற்றி, ஓம் சங்கு லட்சுமியை போற்றி, ஓம் சக்கர லட்சுமியை போற்றி, ஓம் சர்வ லட்சுமியை போற்றி, ஓம் சந்தோஷ லட்சுமியை போற்றி, ஓம் சகல லட்சுமியை போற்றி, ஓம் ஞான லட்சுமியை போற்றி, ஓம் தர்ம லட்சுமியை போற்றி, ஓம் தனலட்சுமியை போற்றி, ஓம் தவலட்சுமியை போற்றி, ஓம் நவலட்சுமியை போற்றி, ஓம் தானலட்சுமியை போற்றி, ஓம் வைரலட்சுமியை போற்றி, ஓம் நீலலட்சுமியை போற்றி, ஓம் முத்துலட்சுமியை போற்றி, ஓம் பவளலட்சுமியை போற்றி, ஓம் மாணிக்க லட்சுமியை போற்றி, ஓம் மரகத லட்சுமியை போற்றி, ஓம் கோமேதக லட்சுமியை போற்றி, ஓம் பதுமாரக லட்சுமியை போற்றி, ஓம் வைடூரிய லட்சுமியை போற்றி, ஓம் பிரம்ம லட்சுமியை போற்றி, ஓம் மகாலட்சுமியை போற்றி,
வேலை இருக்குன்னா யார் பிடிக்கிறது?
இதுக்கு ஒரு வேலை இருக்குதே.
ஓம் வேணுலட்சுமியை போற்றி, ஓம் பாக்கியலட்சுமியை போற்றி, ஓம் பாலலட்சுமியை போற்றி, ஓம் பக்தலட்சுமியை போற்றி, ஓம் பாமாலட்சுமியை போற்றி, ஓம் புவனலட்சுமியை போற்றி, ஓம் புனித லட்சுமியை போற்றி, ஓம் புண்ணிய லட்சுமியை போற்றி, ஓம் பூமி லட்சுமியை போற்றி, ஓம் சோபித லட்சுமியை போற்றி, ஓம் ராமலட்சுமியை போற்றி, லட்சுமியை போற்றி, ஓம் ஸ்வர்ண லட்சுமியை போற்றி, ஓம் நாகலட்சுமியை போற்றி, ஓம் யோக லட்சுமியை போற்றி, ஓம் ரோக லட்சுமியை போற்றி, ஓம் புவன லட்சுமியை போற்றி, ஓம் தாய் தான் சொன்னாங்க கேட்கணுமா சாமி? நல்லது பண்ணா இருக்கும். அதனால தயவு செய்து நம்மளுடைய தாயை குடும்பத்தில் உள்ளவங்க யாரும் உங்க தாயை மறக்கக்கூடாது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், அரை வயிறு சாப்பிட்டாலும் கால் வயிறு சாப்பிட்டாலும் அந்த குழந்தை முழுசா சாப்பிடணும்னு அந்த சாதத்தை கொடுத்தா பாரு. உங்க பிள்ளைங்க அவங்க அப்பா வயசு எப்படிங்கிறாங்க? யார் புடவை பிடிக்குது? அந்த குழந்தைங்க உங்களுடைய புடவை தான் பிடிக்கும். ஏன்னா தாய் தான் அந்த அவங்க சொல்லக்கூடிய அந்த என்ன கேட்கறாங்களோ அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி யாரு? அந்த தாய் தான். உங்க அப்பாவே பணம் கொடுக்கலான்னு என்ன பண்றாங்க? உங்க அம்மா பணம் கொடுக்கும். ஏன்னா அது தார்த்தம். இதை நச்சரிக்கிறாங்க கிடையாது. அம்மாட்ட பணம் கொடுக்கும். ஏன்னா பையன் அவர் என்ன பண்ண போய் கேட்டானா, டேய் ஏடா வேணா அப்படின்னு போய் அவங்க அம்மா உடனே கேட்பான், அம்மா என்னம்மா மிரட்டுறாரு தலைவா, ஏங்க இவன் கேட்டது 100 ரூபாய் தான், ஆனா அந்த அம்மா எப்படி இருந்தாங்க? ஏங்க பையனுக்கு ஏதோ பணம் கட்டமா, ஒரு 100 ரூபாய் பணம் கொடுங்க, ஒரு 500 பணம் கொடுங்க, என்னம்மா 500 பணம் கொடுங்க, இந்தம்மா இந்தம்மா வாங்கி. எப்படி இந்த பணம் எப்படி வரும்? ஆர்டர் எப்படி வரும்? பாரத பிரதமர் போய் ஆர்டர் பண்ண முடியாது. சந்ததிகள் வளர வச்சு இன்னைக்கு நம்ம இந்த கோயிலில் உட்காந்து இந்த திருவிளக்கு பூஜையை மனசார செய்யறோம். அந்த தாயினுடைய கோயில்ல, எந்த தாயினுடைய கோயில்ல? ஆதிசக்தியாக இருந்த மகா மாரியம்மன் கோயில்ல அந்த விளக்கு பூஜையை மனப்பூர்வமாக நாம இன்னைக்கு அந்த செய்யறோமா? ஏமா எல்லாரும் காது கேக்குதா? ஆமா, எல்லாம் எனக்கு கேட்க சொல்லக்கூடாது. அதனால அந்த தாயை மனசார கேளுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கொடுப்பாங்க. அதான் சொன்னேன், எடுத்துட்டு போய் அம்மா மடியில வச்சு அந்த ஜாக்கெட்டை வாங்கிட்டு உங்க கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய விபூதி எல்லாரும் அந்த குங்குமத்தை பூவை காட்டிட்டு அந்த பாவத்தை போடணும்.
எல்லாரும் இந்த புஷ்பம் வந்து, அதாவது பூ, அதாவது வந்து கையில நீங்க குங்குமம் எல்லாம் வச்சுக்கணும். ஒன்று தெரியுமா? குங்குமம் கம்மியாக தான் இருக்கணும். இதெல்லாம் அவ்வளோதான் இருக்காது பாருங்க. இதுல மூணு விரல், மூணு விரல் இல்லையா? இங்க பாருங்க. மோதிர விரல், நடுவிரல், ஆள்காட்டி விரல். பாருங்க. கட்டை விரல், மோதிர விரல், ஆள்காட்டி விரல். பாருங்க. நடுவிரல். மூணு விரல் தான் இருக்கு. இந்த ரெண்டு கையும் பிடிச்சிக்கணும். இந்த சின்ன விரலையும் ஆள்காட்டி பிடிச்சிக்கணும். இந்த கட்டை விரல், இந்த மோதிர விரல், நடுவிரல், இது மூணு கட் பண்ணி புஷ்பத்தை கையில் பூ எடுத்துங்க. அதாவது குங்குமத்தை எடுத்துங்க. ஐயா,
குங்குமம் இருக்கிறதாம்மா கையில் வச்சுக்கணும். புஷ்பத்தை போட்டிங்கன்னா குத்து விளக்குல குங்குமம் இருக்க கையில் வச்சுக்கணும்.
முதல்ல குங்குமம் கையில் எடுத்துக்கணும். குங்குமம் கையில் எடுத்து விளக்கு நான் சொல்லக்குள்ள விளக்கு அப்படி காட்டணும். சென்டர்ல அப்படி வைக்கணும். கீழே காதுல போடணும். அந்த காதுல போட்டு காட்டிட்டு காதுல போடக்கூடாது. பக்கத்துல ஏதாவது ஒரு பொம்மை வச்சுக்கணும். ஐயா, பொம்மை கையில் கொடுங்க, அந்த ரெண்டு இடத்துல பொம்மை கொடுங்க, குங்குமம் வைக்கணும். ரெண்டு இடத்துல பொம்மை கொடுங்க. பொம்மை, அந்த பிரசாத பொம்மை. இல்லாதவங்க, இல்லாதவங்க, நீ தட்டு இருக்கிறவங்க கொடுங்க. இல்லாதவங்க, இல்லாதவங்க, ஏய், இங்க பாரும்மா. இந்த மூணு விரல்ல குங்குமத்தை எடுத்துக்கிறீங்க, தீபத்தை காட்டுறீங்க, சென்டர்ல அப்படி காட்டுறீங்க, உங்க காதுல அப்படி காட்டிட்டு தட்டுல போடுங்க. புரியுதா? சொன்னது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்புறம் எனக்கு புரியல சாமி, இன்னொரு சொல்லுங்க சொல்றேன், நான் சொல்றேன். புரியுதா? அதனால கையை வந்து இப்ப ஆரம்பிக்கிறோம். எல்லாம் வல்ல அந்த சக்தி மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அந்த குடும்பம், உங்க குடும்பத்துல ஒரு குறை இருக்கும். அந்த குறையை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு ஆரம்பிச்சு செய்யுங்க. கண்டிப்பாக அந்த குறை நிறைவேறும். நல்லதே நடக்கும். புரியுதா? அது குங்குமம் கையில எடுத்துங்க. ஓம், நீங்க சொல்ல வேணாம், மனசுல சொல்லுங்க. ஓம் அகிலலட்சுமியை போற்றி. ஓம் செய்யும் பிணிதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றிட நேர்ந்தும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாலும் அச்சுவை பெருமேண்டேன் அரங்கமாநகருளானே. தடையாத கல்வியும் குறையாத வயது போல் தவறு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழு பிணியிலா உடலும் சரியாத மனமும் அன்றாத ஆதிசக்தியாய் விளங்குகின்ற மகமாயி அருள் புரிய வேண்டுமாய் பாதம் பணிந்து வணங்குகின்றோம். விநாயகர் பெருமானை பாதம் பணிந்து வணங்குகின்றோம். கையில மலர்கள் எடுத்துங்க, எல்லாரும் மலர்கள் எடுத்துங்க. பிள்ளையார் பிடிச்சி வச்சிருக்கீங்களா? அந்த பிள்ளையாருக்கு ஒவ்வொரு மலர்களா முதல்ல அர்ச்சனை பண்ணி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்களா. கையில பூ எடுத்துங்க, ஒவ்வொரு பூவா பிள்ளையார் தலைமையில ஒவ்வொரு பூவா போடணும், ஒண்ணு ஒண்ணா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Thilagakumar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கெட்டப் எப்படி இருக்குன்னு நாளைக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.